Fuck up the racks, fuck up the max, light up the night and I never look back. I am the hunter, you are the monster. I am the entity, I am the haunter. Fight with no honor, fight with no honor. Bring me the leg, I won't choke on no razor. Motherfucker, I am the product that never feeling my feelings. I run up on them in the middle of the night and I kill 'em. I drill.
Hello anime variants, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா Alya sometime hides her feelings in Russian அப்படின்ற anime யோட எபிசோட் 2 தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வளவள பேசாம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். எபிக் ஸ்டார்டிங்ல ஒரு ஷாப்பை காட்டுறாங்க. அந்த ஷாப்ல வந்து நம்ம ஹீரோ வந்துருக்காரு. நம்ம யூகி வந்து நம்ம ஹீரோ கிட்ட ஹெல்ப் கேட்டிருப்பா போல. ஸோ நம்ம ஹீரோ வந்துட்டு ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி நம்ம யூகி கேட்கறா. பேசிட்டு இருக்கும்போதே நம்ம யூகி வந்து டான்ஸ் ஆடுறாளா. அந்த டைம் பார்த்து அந்த இடத்துல நம்ம ஆலியா வந்திருக்காங்க. அந்த இடத்துல ஆலியா இருந்திருப்பாங்க போல. ஸோ அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு பொசசிவ் ஆகுறாங்க. அப்ப நம்ம ஹீரோ வந்துட்டு நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை ஆலியா, அவ ஹெல்ப் கேட்டிருந்தா தான் வந்தான்னு சொன்ன வாட்டி ஹெல்ப் கேட்டானா ஹெல்ப் மட்டும் பண்ணு, எதுக்கு சீன் போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியா சொல்லிட்டு போயிடுறான். நம்ம ஹீரோ வந்து யூகே எடுக்கிற பொருளெல்லாம் பார்த்துட்டு அந்த பொருளை பத்தி கேட்டுருக்காரு. அப்போ வந்து பக்கத்துல இருக்கிற நம்ம ஆலியா இருந்துட்டு சும்மா சும்மா பேசிட்டு இருக்காம போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லுவாட்டி, ஓ சாரி ஆலியா, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கறாரு. அப்போ ஆலியா இருந்துட்டு ரஷ்யன் என்ன சொல்றேன்னா, எனக்கும் அட்டென்ஷன் கொடுக்கவே மாட்டேங்கிற, அவ கூட மட்டும் தான் பேசிட்டு இருக்க, அப்போ என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, என் கூடலாம் பேச மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியா வந்து ரஷ்யன் சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம வா வா பேசு பேசு அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யன் சொல்லிட்டு இருக்கா. எனக்கு என்ன டவுட்னா, அவ வந்து ரஷ்யனா தான் பேசுறா, அப்புறம் எதுக்கு வேணும்னே பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ இவளும் அப்படி பேசிட்டு சரி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. ஸ்டூடெண்ட் கவுன்சில காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம மசாஜி குன், அதாவது நம்ம ஹீரோவோட பேரு குசோவா, குசோன்ற கூப்பிட்டு யாரோ வராங்க. யாருன்னு பார்த்தா அந்த ஸ்டூடெண்ட் கவுன்சில் இருக்கிற பிரசிடென்ட் போல. ஸோ அந்த பிரசிடென்ட் வந்துட்டு நீ ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்க, ரொம்ப ரொம்ப thanks, ஆமா எங்களோட ஸ்டூடெண்ட் கவுன்சில நீ ஜாயின் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரசிடென்ட் கேட்கறாரு. பட் அதுக்கு வந்து நம்ம ஹீரோ வந்து மறுத்துடுறாரு. நம்ம பிரசிடென்ட்டும் சரி பரவாயில்ல, பட் இன்னைக்கு நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கல, ஸோ நான் வந்து இன்னைக்கு உனக்கு டின்னர் கொடுக்கலான்னு இருக்கேன், ஸோ டின்னருக்கு வரியா அப்படின்னு சொல்லி கேட்ட வாட்டி நம்ம ஹீரோ வந்துட்டு சரி ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சரிடுறாரு. சொன்ன மாதிரி நம்ம பிரசிடென்ட்டும் வந்து நைட்டு வந்து டின்னருக்காக அவங்களெல்லாம் கூட்டு போயிருக்காரு. பட் ஒரு சீப்பான, அதாவது ஒரு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் கூட்டு வந்திருக்காரு. சாரி என்னோட பட்ஜெட் வந்து சரியில்லை, ஸோ நான் அதனால தான் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரசிடென்ட்டும் சொல்றாரு. நெக்ஸ்ட் வைஸ் பிரசிடென்ட் செலெக்ஷனுக்கு வந்து நம்ம வந்து ஆலியாவும் யூகியும் நின்றுருக்காங்களாமா, அதை பத்தி அந்த பிரசிடென்ட் சொல்லிட்டு இருக்காரு. இப்படி சொல்லிட்டே இருக்கும்போது நம்ம ஆலியாவை பார்த்து நம்ம ஹீரோ வந்துட்டு அப்படியா ஆலியா, நீ போய் அங்க ஜாயின் பண்ண போறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கறாரு. ஆமா நானும் ஜாயின் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியா சொல்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம பிரசிடென்ட்டும் யூகியும் வந்து போயிடுறாங்க. உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு சரி நம்ம போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இப்போ வந்து நம்ம ஆலியா இருந்துட்டு எனக்கு உங்க கூட இப்போ நடக்க முடியாது, உங்களோட நான் நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியா சொல்றாங்க. பட் அப்பயும் நம்ம ஆலியா வந்துடுறாங்க. அப்படி எப்படியும் நடந்து போயிட்டு இருக்கும்போது அப்புறமேட்டு ஆலியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கறாரு. அப்போ நம்ம ஆலியா இருந்துட்டு நீ வந்து ஸ்டூடெண்ட் கவுன்சில் வந்து ஜாயின் பண்ண போறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியா கேட்கறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ வந்துட்டு முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அப்படி ஏன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியா கேட்டிருக்காங்க.
இவங்க பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டே இருக்கும்போது நம்ம ஆலியா போக வேண்டிய இடம் வந்துருச்சு. ஸோ நம்ம ஆலியா வந்துட்டு என் கூட வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு பாய் சொல்லிட்டு சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் போயிடுறாரு. நம்ம ஹீரோவும் வீட்டுக்கு வந்த வாட்டி அந்த இடத்துல வந்து வேற ஏதோ ஒரு பொண்ணோட ஷூ இருக்கு. இந்த ஷூவை பார்த்த வாட்டி யார் தான் இருக்கும், இது ஒரு பொண்ணு ஷூ ஆச்சு, யார் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டே உள்ளார போறாரு. உள்ளார போய் பார்த்தா சோஃபால ஒரு பொண்ணு படுத்திருக்கு. இது யாரு? நம்ம யூகி ஆச்சு. நம்ம யூகி இருந்து இந்த சைடு வந்து ஒரு புக் எடுத்து படிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டா welcome back அப்படின்னு சொல்லி சொல்றான். Welcome பேக்கா, யாரு நீ அப்படின்னு சொன்னாடி, அட யூகி நீயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்கறாரு. ஆக்சுவலா நம்ம யூகியும் ஹீரோவும் வந்து பிரதர் அண்ட் சிஸ்டர். நம்ம ஹீரோ வந்துட்டு ஆமா நீ என்ன இங்க பண்ணிட்டு இருக்க, எங்க உன்னோட வீடு அப்படின்னு சொல்லாட்டி, அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா இங்க பாரு இந்த மாங்காய் இருக்குல்ல, இந்த மாங்காய் வந்து படிச்சு பாரு, சூப்பரா இருக்கு, ரொமான்டிக்கா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்டதை கூட கண்டுக்காம இவ பாட்டுல வேற ஏதாவது சொல்லிட்டு இருக்கு. என்ன அது நல்லா இருக்கா ரொமான்டிக்கா இருக்கா? இந்த மாங்காலாம் மொக்க, என்ன நீ இதெல்லாம் படிச்சிட்டு இருக்க? என்னது மாங்காலாம் மொக்கையா, நீ படிச்சு பார்த்துட்டு சொல்றா, டேய் படிக்காம சொல்லக்கூடாதுடா நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூகி டென்ஷனே கத்திட்டு இருக்கா. உடனே மறுநாள் காமிக்கிறாங்க. அப்போ வந்து எந்திரிங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூகி வந்து நம்ம ஹீரோ மேலேயே ஏறி உட்காந்துட்டு எந்திரிங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். அட என்னம்மா நீ காலையில என்ன போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, உன்னை யாருமா மேலே ஏறி உட்கார சொன்னது, நிம்மதியாக தூங்க கூட வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் உங்களோட செல்ல சிஸ்டர்ல, ஸோ நான் எழுப்புற நீ எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ செல்ல சிஸ்டரோ நல்ல சிஸ்டரோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, என் மேலே இதை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீ என்ன சொல்றீங்கன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தான் கடுப்பேத்திட்டு இருக்கா. நம்ம ஹீரோவும் யூகியும் இருந்துட்டு ஒரு மாலுக்கு வந்திருக்காங்க. நம்ம யூகி இருந்துட்டு ஆஹா ஒரு ரொமான்டிக் படம் வந்திருக்கா போய் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேணாம், ஒழுங்கா வந்து ட்ரெஸ் வாங்குற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கூட்டு வந்துட்டாரு. நார்மலாக ட்ரெஸ் வாங்கினாலே இந்த பொண்ணுங்களுக்கு ட்ரெஸ் வாங்கினாலே ரொம்ப அதிகமாக இருக்கும், அதிகமாக இருக்கிறத அவங்க பார்த்து வாங்குவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த சைடு இப்படி வாங்கி வாங்கி நம்ம ஹீரோ போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா. ஏ எனக்கு ஏதோ வந்து சில்வர் கலரில் நீ ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்கு, என்னோட சிக்ஸ்த் சென்ஸ் படி சொல்லணும்னா அது சில்வர் கலரில் இருக்கிற ஹேர் வச்சிருக்கிற ஒரு பொண்ணு தான், அது நம்மளை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது யாருன்னு பார்த்து அந்த இடத்துல இருக்கிறது ஆலியா. நம்ம ஆலியா பார்த்த உடனே ஏ ஆலியா எங்க என்ன பண்ற, என்ன ஒரு கோ இன்சிடென்ட்ஸ் பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்டவாட்டி, இல்லை ஆமா கோ இன்சிடென்ட்ஸ் தான், நானும் வந்து இங்கே ஷாப்பிங் பண்ண வந்தேன், சரி உங்க கூட எப்படி பேசுறதுன்னு தெரியாம தான் நான் பம்பிட்டு இருந்தேன், சரி சொல்லுங்க சொல்லுங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. சரி நம்ம ஒரு ஸ்பைசியான ஷாப்புக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூகி கேட்குறாங்க. அப்போ நம்ம வந்து ஹீரோ வந்துட்டு வேணான்னு சொல்லு வேணான்னு சொல்லு, வராத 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 வேணான்னு சொல்லிடு ஆலியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்லிடுறாங்க. உடனே சோலி முடிஞ்சிரா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றாரு. ஷாப்க்கு முன்னாடியே நரகத்தின் வாசல் அப்படின்னு சொல்லிட்டு கொடூரமா வச்சிருக்காங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ வந்துட்டு என்னது நரகமா, என்னடா சொல்றீங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு இருக்காங்க. அச்சோ பயமா இருக்கா, உங்களால சாப்பிட முடியலையா, நான் சாப்பிட்டு காட்டுறேன்டி அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் லுக்கு விட்டு சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. உள்ள போனாலே ஸ்பைசிக்கு ஏற்ற மாதிரி எல்லா வாலையும் பெயிண்டிங் பண்ணி இருக்கிறது, ஸ்பைசிக்கு ஏற்ற மாதிரி மாஸ்கெல்லாம் வச்சிருக்குது, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே ஸ்பைசியா இருக்க. மெனு கார்டு எடுத்தா கூட நரகத்தின் ஃபுட்டு நரகத்தின் ஃபுட்டு அப்படின்னு என்னென்னமோ போட்டிருக்குது. நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு ஐயோ என்னடா இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்த வாட்டியும் சரி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம்னா ஒரு பிளட் ராமன், அதாவது இது வந்து ரொம்ப ஸ்பைசியான ராமன். அடுத்து இது வந்து என்ன ஒரு டிஷ்னு தெரியல, அந்த டிஷ்லாம் எனக்கு தெரியாதுப்பா, ஸோ நான் சொல்ல போகிறதில்ல, நீங்களே பார்த்து தெரிஞ்சாங்கன்னா தெரிஞ்சுக்கோ, கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்படியே இவங்களாம் வந்து இது பார்த்துட்டு என்ன வாங்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. உடனே நம்ம யூகி இருந்துட்டு நம்ம ஹீரோயினை வெறுப்பேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட ட்ரெஸ் ஒன்று எடுத்து போட்டுட்டு இருக்கா. நம்ம ஆலியா அந்த ட்ரெஸ்ஸை பற்றி கேட்டோன்னா இதுவா, இது நம்ம யூகி, அதாவது நம்ம ஹீரோ இருக்கார்ல, நம்ம ஹீரோவோட பெட்ல வந்து நான் வந்து படுத்திருந்தேன், அவர் கூட தான் படுத்திருந்தேன், தெரியாம கீழே வந்துட்டேன். திருப்பியும் நான் வந்து எந்திரிச்சு வரும்போது அவர் வந்து இந்த ட்ரெஸ்ஸை என் மேலே போட்டு விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, என்னது அவன் கூட பெட்ல இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு செம டென்ஷன் ஆகுறாங்க. இதுல இன்னொரு ஃபன்னான விஷயம் இருக்கு. அது என்னன்னா, நம்ம யூகிக்கு பின்னாடி 3 பேர் இருக்காங்களா, அவங்க 3 பேரும் நீங்க நோட்டீஸ் பண்ணீங்களா? அவங்க பாருங்க கண்ணை பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த சைடு பார்த்தா நம்ம யூகியும், அதாவது நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் சண்டை போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக சண்டை போட நம்ம ஹீரோ வந்து சமாளிச்சுட்டு இருக்காரு. அதாவது அவன் வந்து தெரியாதனமா என் வீட்டுக்கு வந்துட்டா, சரி என்ன பண்றது தெரியாம போய் உட்காந்துட்டா, அந்த ட்ரெஸ்ஸை கூட என்னை கேட்காம தான் எடுத்து போட்டா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. உடனே அவங்க ஆர்டர் பண்ண அந்த ஒரு பிளட் ட்ராமா வந்துருச்சு. ஐயோ இது என்ன இப்படி இருக்கு, இவ்வளோ பயங்கரமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நூடுல்ஸ் பார்த்தாலே சாப்பிட தோண மாட்டேங்குது, பட் நான் சாப்பிட போறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சாப்ஸ்டிக்கை எடுத்து உடனே டக்குன்னு வாயில வச்சு ஊதி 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 சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு ஸ்பூன் உறிஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு தான் தெரியுது, சோலி முடிஞ்சிருச்சுடா அப்படின்ற மாதிரி நம்ம ஆலியா ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆலியா நீ நல்லா தானே இருக்க, ஓகே தான் அப்படின்னு சொன்னாட்டி, நல்லா தான் இருக்கு, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆலியா சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோக்கு புரியுது, பட் இது என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம ஹீரோ முடிச்சிட்டு இருக்காரு. உடனே நம்ம ஆலியாவும் சாப்பிட்டே இருக்காங்க. பத்திட்டு இருக்கிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி நம்ம யூகி இருந்துட்டு ஒரு சாஸ் எடுத்து கொடுத்துட்டு, இந்த சாஸ் ஊத்துனீங்கன்னா இன்னும் செம்மையா இருக்கும், இன்னும் ஸ்பைசியா இருக்கும் அப்படின்னு சொன்னாட்டி நம்ம ஹீரோ வந்துட்டு, ஏ யூகி நீ என்ன நினைச்சு மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூகி வச்சுட்டு இருக்கும்போது நம்ம யூகியை பார்த்தா நம்ம யூகி வந்துட்டு ஒரு பிளான்ல தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் வந்துட்டு சரி நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், என்னால் முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, வேணா வேணா இல்லையா இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை லைட்டாக தான் ஊற்றி பார்க்குறேன், அதுனா செத்துற மாட்டால அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஊற்றியாச்சு. ஊற்றுன உடனே லைட்டாக எடுத்து வைக்கவே கை நடுங்குது. பட் சாப்பிட்றலாம்டா அப்படின்னு சொல்லி பார்த்தா தான் தெரியுது, ஐயோ சோலி முடிஞ்சா அப்படின்ற மாதிரி நம்ம யூகி அதாவது ஹீரோயின் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினால ரொம்ப முடியாதனால நம்ம ஆலியாக்கு வந்து நம்ம ஹீரோ வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தந்திருப்பாரு. இதை சாப்பிட்ட உடனே அப்பாடா இப்போதானே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோக்கு மட்டும் ஒரு லேயரு, நம்ம ஆலியாக்கு மட்டும் 3 லேயரு. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோவும் ஆலியாவும் வந்து மாலுக்கு வந்திருக்காங்க. Because வந்து ட்ரெஸ் வாங்குறதுக்காக மாலுக்கு வந்திருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் வந்துட்டு சரி நான் போடுற ட்ரெஸ்ல இன்னைக்கு மட்டும் க்யூட் ஆக்குன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப வெறியாயிட்டு டக்குன்னு உள்ள போறாங்க. உள்ள போய் ட்ரெஸ் மாற்ற ஸ்டார்ட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரெஸ் போட்டு வராங்க. இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம ஹீரோ வந்துட்டு இந்த ட்ரெஸ்ஸை பார்த்த உடனே ஆஹா இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கே, இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு ரொம்ப க்யூட்டா இருக்கு, உனக்காக செஞ்ச மாதிரி இந்த ட்ரெஸ் இருக்கு, பட் ரொம்ப அவ்வளோக்கு இல்லை, பட் நீ இது போட்டிருக்கறனால இந்த ட்ரெஸ்ஸும் சரி நீயும் சரி ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றாரு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவால், அதாவது நம்ம ஹீரோயினால எம்பாரசிங் ஆயிட்டாங்க. அதனால உள்ள போயிட்டு வெக்கப்பட முடியாத அளவுக்கு ஐயோ என்ன பண்றேன் இப்படி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் மட்டும் தான் அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ வந்துட்டு ஐயோ நான் வர இப்படி சொல்லிட்டேனே, அவ என்ன நினைப்பா என்னை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பின்னாடி உட்காந்து கத்திட்டு இருக்காரு. நெக்ஸ்ட் பாய் மாதிரி ஒரு காஸ்டியூம் போட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ வந்துட்டு வா இது உனக்கு ரொம்ப கூலா இருக்கு, இது வேற மாதிரி இருக்கு, வேற லெவல்ல இருக்கு, you are very cute and hot அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காரா. இது உனக்கு நல்லாவே சூட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாட்டி ஓ ஓ அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நம்ம ஹீரோயின் வந்து எம்பாரஸ்ட் ஆயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் நெக்ஸ்ட் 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 நெக்ஸ்ட்னு ஃபாஸ்ட்டாக எல்லா காஸ்டியூமும் போட்டு காட்டு காட்டுறாங்க. இது நல்லா இருக்கு, இது லவ்லியா இருக்கு, இது ரொம்ப சூப்பரா இருக்கு, இது ரொம்ப அருமையா இருக்கு, இது பார்க்க குவீன் மாதிரியே இருக்கு, இதை பார்க்க நீ வேற லெவல் வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்னென்னமோ பாராட்டிட்டு இருக்காரு. இதை பார்த்து நம்ம ஹீரோ வந்துட்டு சத்தியமா ஆனந்த கண்ணீராக வந்துடும் போல அந்த அளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இருக்கிற எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து போட்டு போட்டு இல்லாத ட்ரெஸ்ஸையும் முடிச்சு சொன்னி சொன்னி தேடிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டாக ஒரு பெரிய மேட்ரு, அதாவது ஒரு பெரிய ட்ரெஸ் ஒன்று கிடைக்குது. சரி இதுதான் என்னோட ஃபைனல் அட்டாக், இதை அவன் பார்த்து என்ன ஆக போறான்னு தெரில, இது வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு ஒரு மாசான ஒரு போர்ஷன் கொடுக்குறாங்களா. இதை பார்த்து நம்ம ஹீரோ வந்துட்டு வாவ் it's great அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல நம்ம யூகி நின்றுருக்கு. யூகியா, அலிசா நீங்கள் நல்லா தான் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூகியும் சொல்லிட்டு இருக்காளா. என்னது யூகி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இவங்க க்ளோஸ் பண்ணிட்டு ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க எல்லாருமே ட்ரெயினில் கிளம்பிட்டு இருக்காங்க. நம்ம ஆலியா மட்டும் இருந்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டு எப்படி அந்த இடத்துல யூகி வந்திருக்கலாம், ச்சே ஹீரோவை இம்ப்ரெஸ் பண்ண மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு சரி அடுத்த டைம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே சொல்லிட்டு போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் சொல்லிடுறாங்க. பட் நம்ம ஹீரோயினுக்கு அது புரியவே இல்லை. என்ன பண்ணுறது, நான் அந்த இடத்துல யூகி வந்திருப்பாளே, அந்த இடத்துல நான் பண்ணது கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து தனியாக உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. வெயிட் மினிட், அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேஷனில் இறங்கியிருக்காங்க அப்படின்னா என்ன விஷயம், ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்காங்களா, ஒரே வீட்டில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டயலாக் கூட இந்த ஒரு எபிசோட் முடியுது. இந்த எபிசோட பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ல வந்து போட்டு விட்ருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எபிசோட உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டோம். இதை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் எபிசோட் ஷேர் பண்ணிடுங்க, அப்போ தான் அவங்களுக்கு இது புரியும். ஸோ வேறு எதுவும் சொல்கிறதுக்குள்ள thanks for வாட்சிங். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லணும். அது என்னன்னா இந்த ஒரு anime வந்து கண்டினியூ ஆன்கோயிங்கில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ எப்போ வருதோ அப்போ மட்டும் நான் அப்லோட் பண்ண முடியும், கண்டினியூவாக அப்லோட் பண்ண முடியாது, அதாவது டெய்லியில் அப்லோட் பண்ண முடியாது. அது வரப்போ வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் அப்லோட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் கன்ஃபார்ம் சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ வேறு எதுவும் சொல்கிறதுக்குள்ள thanks for வாட்சிங்.